Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் அடிமைகள் அல்ல, ஆளுகை செய்யும் ராஜா ராணி. ஆதார வசனம் உபாகமம் 7ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள். நீ சுதந்திரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் எனும் 7 பலத்த ஜாதிகள் உனக்கு முன்பாக துரத்தி உன் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் உன்னிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர்களை முறியடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய். அவர்களோடே உடன்படிக்கை பண்ணவும் அவர்களுக்கு இரங்கவும் வேண்டாம். அவர்களோடே சம்பந்தம் களவாயாக. ஜெயம் எடுக்கிறவர்களே, மோசே இஸ்ரவேல் மக்களுக்கு ஒட்டுமொத்த பிரயாணத்தையும் கர்த்தர் அவர்களுக்கு செய்த எல்லா ஆச்சரியமான கிரியைகளையும் நினைப்பூட்டி, கர்த்தர் கொடுத்த கட்டளைகள் கற்பனைகளையும் நினைப்பூட்டி, கானான் தேசம் போனதும் இவர்கள் செய்ய வேண்டியது தொடர்ந்து தங்களது தேவனுக்குள் நிலைத்திருப்பது எப்படி, இவர்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம் என்பதை மறவாமல் இருக்கும்படியாக நினைப்பூட்டுதலின் புஸ்தகமாக இந்த உபாகமம் புஸ்தகம் உள்ளது. இதற்கு அப்புறம் மோசே இறந்து விடுகிறான். அவன் இடத்தில் யோசுவா பொறுப்பேற்று நடத்துகிறான். எரிகோ கோட்டை தகர்க்கப்படுகிறது. இதற்கு முன்பாக பிரவாகித்து வரும் யோர்தானை கடந்து வருகிறார்கள். பின் எரிகோ கோட்டை, பின் ஆயி பட்டணத்தை பிடிக்கிறார்கள். பின் யோசுவா யோர்தானுக்கு இந்த பக்கம் 2.5 கோத்திரங்களுக்கு நிலத்தை பங்கிட்டு கொடுக்கிறான். கானான் தேசம் வந்து அடைந்ததும் லேவி கோத்திரத்துக்கு பங்கு இல்லை என்றார் கர்த்தர். கர்த்தரே அந்த கோத்திரத்திற்கு பங்கு. மற்ற 8.5 கோத்திரங்களுக்கு சீட்டு போட்டு பங்கிட்டு கொடுத்தான் யோசுவா. இப்பொழுது அந்தந்த கோத்திரங்களுக்கு கொடுத்த பகுதி நிலப்பரப்பு அந்தந்த கோத்திரத்தில் சுதந்திரம். இங்கே ஏற்கனவே சில ஜனங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களை இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் பகுதியிலிருந்து துரத்தி விட வேண்டும். அவரவர்கள் பகுதியிலிருந்து அதை துரத்தி விட வேண்டும். அது அவர்களுடைய பொறுப்பு. அவர்களோடு உறவு வேண்டாம், அதற்கு நான் உதவி செய்கிறேன் என்றார் கர்த்தர். உபாகமம் நியாயாதிபதிகள் புத்தகங்களை படித்தால் சுதந்திரம் பெற்ற இஸ்ரவேல் கோத்திரங்களில் பல கோத்திரங்கள் அந்த ஜாதிகளை முற்றிலும் துரத்திவிட்டார்கள். சில கோத்திரங்கள் கொஞ்சம் பேரை வைத்து கொண்டார்கள். சில கோத்திரங்கள் துரத்தவே இல்லை. இதனுடைய ரிசல்ட் பின்வரும் சரித்திரத்தையே பாதித்தது. நாளடைவில் அந்த விட்டு வைத்த ஜாதிகள் அவர்களோடு உறவு வைத்து கொண்ட இஸ்ரவேல் கோத்திரங்கள் அவர்களுக்கு அடிமைகளானார்கள். அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு தேவனுடைய வழியை விட்டு விலகி போனார்கள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி சுதந்திரம் கொடுத்து இவர்களுக்கு ஒரு அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு வேறொரு அடிமைத்தனத்திற்குள் நுழைந்து கொண்டனர். அடிமைகளாகி கொண்டனர். தாங்களாகவே அடிமைகளாகி கொண்டனர். வேறு யாரும் காரணமில்லை.
கர்த்தர் சொல்லியிருந்தும் எச்சரித்திருந்தும் அதை கவனமாய் கை கொள்ளாதனாலே மாறி மாறி அடிமையின் நுகத்திற்கு உட்பட்டார்கள். இது இஸ்ரவேல் சரிதம். இது இன்றைய நம் வாழ்விற்கு எப்படி சுட்டி காட்டுகிறது? அவர்கள் நிழல், நாம் நிஜம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். ரோமர் 10:9-10, எபேசியர் 2:8. ரட்சிப்பை அடைந்தது கானான் தேசம் பெற்றது போல. நம்முடைய அது சுதந்திரம், நம்முடைய பங்கு. இனி சாத்தானுக்கு நம்மிடத்தில் எந்த அதிகாரம் கிடையாது. ஆக்கினை தீர்ப்பு நமக்கு இல்லை. செப்பனியா 3:15-17. நம்மை வழி நடத்த இந்த பூமியில் சாட்சியுள்ள வாழ்வு வாழ செழிப்பான வளமான நம்முடைய சகல உரிமைகளையும் பெற்று வாழ்ந்து பரமகானான் போய் சேர நமக்கு வழிகாட்ட, நடத்த, கற்றுத்தர, உணர்த்த, தப்புவிக்க பரிசுத்த ஆவியானவர், ஆவியான தேவனே நம் இருதயத்தில் வந்து தங்கிவிட்டார். ஹல்லேலூயா. சகல வல்லமையோடும் கரிசனையோடும் உதவ தயாராக உள்ளே இருக்கிறார். 2 கொரிந்தியர் 5:17 சொல்லப்பட்டபடி எல்லாம் புதிதாயின, பழையவைகள் ஒழிந்து போயின. நம் சரீரம் அதே சரீரம்தான். நம் ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டு தேவ ஆவியோடு இணைந்து கொண்டது. இது புதிது. ஆத்துமா, அதாவது நமது மனம், சித்தம், உணர்வு மாற்றம் அடைந்து கொண்டே வருகிறது தினமும். நமது பழைய சுபாவங்கள், பழக்க வழக்கங்கள், வேண்டாத, அதாவது முன்னேற்றத்திற்கு தடையான நட்புகள், காரியங்கள், இவைகள்தாம் துரத்தப்பட வேண்டிய ஜாதிகள். அவைகளோடு நமக்கு உறவு வேண்டாம், அடிமைத்தனம் வேண்டாம். உணர்வுகள் எல்லாம் நல்லது என்றுதான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எல்லா உணர்வுகளும் எல்லைக்குள் இருக்கும் வரை நல்லதுதான். நம்மை மீறி, எல்லையை மீறி போகும்போது அவைகள் நம்மை ஆள ஆரம்பித்து விடுகின்றன. குடிக்கு அடிமை, பாக்கு, அதிக தூக்கம், வெட்டி பேச்சு, பொய் பேசுதல், சண்டை மூட்டு விடுதல், அளவுக்கு அதிகமாக சாப்பிடுதல், கோபப்படுதல், பெருமை, வேண்டாத ரோஷம், இப்படி பல பல நமக்குள்ளே இருந்து நம்மை அடிமைப்படுத்தி விடுகின்றன. சபைக்கு ஒழுங்காக வந்தும் தேவனை ஆராதித்தும் வாக்குகள் பெற்றும் விசுவாசித்தும் ஜெபித்தும் மாற்றம் ஏதும் இல்லை, செழிப்பு இல்லை, மேன்மை இல்லை என்றால் இந்த வேண்டாத ஜாதிகளான பழையவைகள் நமக்குள் இன்னும் இருக்கின்றன. இதை ஆவியானவர் உணர்த்துகிறார். அவரவர்களுக்குத்தான் தெரியும் எத்தனை ஜாதிகள் உள்ளே இருக்கின்றன என்று. இவைகளை நாம் தான் கையாள வேண்டும். துரத்த வேண்டியவைகளை, அழிக்க வேண்டியவைகளை, நிர்மூலம் செய்ய வேண்டியவைகளை தேவ பலம் கொண்டு பிலிப்பியர் 4:13 படி கொஞ்சம் கொஞ்சமாக நீக்க வேண்டும். நாம் அந்த உணர்வுகளை ஆளுகை செய்ய வேண்டும். நோ என்பதற்கு நோ சொல்ல தெரிய வேண்டும். எஸ் என்பதற்கு எஸ் சொல்ல தெரிய வேண்டும். திடமனதோடு உறுதியாக நாம் தான் நிற்க வேண்டும். இந்த ஆளுகை செய்ய நமக்கு பலனும் ஞானமும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதை நம்ப வேண்டும். நீதிமொழிகள் 16:32 படியுங்கள். உணர்வுகளை அடக்குவதை விட அதற்கு தீனி போடாமல் கண்டுகொள்ளாமல் இருந்தால் அழையாத விருந்தாளி போல கொஞ்ச காலத்தில் காணாமற் போய்விடும், நசுக்கப்பட்டு விடும். உங்களுக்கு நீங்கள் தான் ராஜாவாக இருக்க வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் உணர்வுகள் அல்ல, அதற்கு நீங்கள் அடிமைகள் ஆகக்கூடாது. கொடியேற்றுங்கள், இன்றே கொடியேற்றுங்கள், முற்றிலும் ஜெயமெடுங்கள். நீங்கள் சுதந்திரவாளி, நீங்கள் ராஜா, நீங்கள் ராணி, அடிமை கிடையாது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம்.
தகப்பனே, அடக்க வேண்டிய உணர்வுகளை அடக்கியும் வெளியேற்ற வேண்டிய உணர்வுகளை பழக்க வழக்கங்களை வெளியேற்றியும் இப்படி நீர் துரத்திவிட சொன்ன இந்த வேண்டாத முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்க அனைத்தையும் முறியடித்து வெற்றி வாகை சூட விரும்புகிறோம். உமது கிருபை தேவை தகப்பனே, தாரும், நிரப்பும், ஜெயம் எடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.